பிரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இன்றைக்கி நம்ம வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நான் இங்கே வந்து மொத மொத இந்த மாதிரி நாய் நான் இப்போ தான் பார்க்குறேன். எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க அப்படிங்கிறத வந்து சொல்லுங்கள். ஆனால் அந்த அந்த நாய் வந்து குலைக்காதுன்னு நான் நினைக்கிறேன். நான் பார்த்த வரைக்கும் அது அவ்வளோ நான் குலைச்சி நான் பார்த்ததில்ல. நல்ல நாய், எப்படி சொல்கிறது, ஒரு நல்லா இருக்கும். அதை பார்த்தாலே போய் ஹக் பண்ணிக்கணும் அப்படின்னு தோணும். நல்லா சாஃப்டான அப்பாவின்னு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி அந்த நாயை நான் பார்ப்பேன். சில நாய்ங்களை பார்த்தா ஐயோ இது கடிச்சு விடுமோ அப்படின்னு தான் தோணும். ஆனால் அது அப்படி இல்லை, கடிக்காது, அழகா இருக்கும். எனக்கு ரொம்ப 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 பிடிச்ச நாய். அது என்ன வகையான இது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சவங்க சொல்லுங்க, எனக்கு தெரியலை. ஆனால் அழகா இருக்கும். இந்த இவ்வளோ ஹைட், இந்த நான் இப்போ இவ்வளோ ஹைட் இருக்கேன்னா இவ்வளோ ஹைட் இருக்கும். கை வச்சிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த ஹைட் இருக்கும் நாய் வந்து. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன் அந்த மாதிரி நாயை வந்து. நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். இப்போ இல்லை, நான் கல்யாணம் முடிஞ்சு ஒரு மாசத்துல இல்லைன்னா ஒன் பதினஞ்சு நாள் அப்படி இல்லை பார்த்துருப்பேன். அதை வந்து உங்களுக்காண்டி வீடியோ எடுத்தேன், ஏன்னா உங்களுக்கு காமிக்கலாம் அப்படின்னு. வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரோசா கடிக்காது இந்த நாய். ஆமாம், நல்ல நாய், புள்ள மாதிரி அது மட்டும்தான் சும்மா. அந்த நாய் பேர் என்ன? ரோசியா? ரோசி, ரோசி தானே அவன் பேரு. இந்த மாதிரி நாயை எத்தனை பேர் பார்த்துருக்கீங்கன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நான் இதுதான் மொதல் தடவையாக பார்க்குறேன். இதுதான் காட்டணும்னு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுட்டு இருந்தேன்.